சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா சுந்தரமூர்த்தி. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நட்பு, தயை, கொடை, பிறவி குணம். இது மொத்தம் ஆறு விஷயம். இந்த முதல்ல இருக்கிற மூணும் ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும். பின்னாடி இருக்கிற மூணும் பிறவி குணம்னு சொல்கிறார். அதில் முன்னாடி இருக்கிற மூன்று விஷயத்தை பற்றி இன்றைக்கு பேசலாம். சித்திரமும் கைப்பழக்கம். நம்ம வரைய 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 அது எப்படி சிறப்பாகுன்னா கைகூடும்னு சொன்னால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அந்த சித்திரம் கைகூடும். செந்தமிழும் நாப்பழக்கம். நம்ம பேசி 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 பழக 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 அந்த செந்தமிழ், சிறப்பான தமிழ் நம்ம நாக்கில் வந்து நடமாடும். இதுவும் ப்ராக்டிஸ் தான். மூணாவது வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். இது படிக்க படிக்க நம்ம ஒரு விஷயத்தை படிக்க மேலும் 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 படிக்க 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 அது என்ன ஆகும்னா நம்ம மனசில் பதியும், மனப்பாடம் ஆகிடும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பரிமேலழகர் அவருடைய உரைக்கு அறத்துப்பாலுக்கு ஒரு உரைப்பாயிரம் எழுதுவார். அப்படி உரைப்பாயிரம் இருக்கிறதே தெரியல, அது நிறைய பேருக்கு தெரியலன்னு தான் இலங்கை ஜெயராஜ் சொன்னார். அப்புறம் அப்படி இருக்கிறத நாங்கள் நம்ம கண்டுபிடிச்சி படித்தோம். படிக்க முடியல, பார்த்து படிக்க முடியல, அவ்வளோ ஒரு சிரமமாக இருந்தது. என்ன இது, நம்ம ஒரு தமிழ்னா இருந்து தமிழ் மேலே பற்று வைத்திருக்கிறோம்ன்ற ஒரு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த தமிழையே நம்மளால் பார்த்து படிக்க முடியலையே அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஒரு உறுத்தல், ஒரு ஒரு சங்கடம் இருந்தது. இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். படித்தேன் படித்தேன் படித்தேன். ஒரு தடவை இல்லை, நூறு த நூறு தடவைக்கு படித்தேன். படித்து முதல்ல அதை பார்த்து தெளிவாக படிக்கிறது ப படிக்க படித்து முடித்தேன். ஆக இப்படி பல முறை படித்ததுனால பல பேராகிராஃப், அதில் மொத்தம் எட்டு பேராகிராஃப் இருக்கும். பல பேராகிராஃப் வந்து மனப்பாடம் ஆயிடுச்சு. ஏன் இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் மனப்பாடமாக ஏன் சொல்லக்கூடாது, ஏன் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, இதை மற்றவங்க இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி மற்றவங்களுக்கு சொன்னால் அது கொஞ்சம் அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குமே அப்படின்னு நினச்சி மனப்பாடம் பண்ணேன். அதில் ஒரு முழுசும் என்னால் சொல்ல முடியும், பட் இருந்தாலும் உங்களுக்கு கேட்குறதுக்கு நேரம் இருக்காது. ஒரு ஒரு சில பேராகிராஃப் சொல்கிறேன். இந்திரன் முதலிய இறைவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும் நெறியறிந்து எய்துதற்குரிய மாந்தர்க்கு உறுதியென உயர்ந்தோரான் எடுக்கப்பட்ட பொருள் நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடு என்பன. அவற்றுள் வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவரமாகிய காரண வகையால் கூறப்படுவதல்லது இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன ஏனை மூன்றுமே ஆம். அவற்றுள் அறமாவது மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழிதலும் ஆம். அஃது ஒழுக்கம், வழக்கு, தண்டம் என மூவகைப்படும். அவற்றுள் ஒழுக்கமாவது அந்தணர் முதலிய வருணத்தார் தத்தமக்கு விதிக்கப்பட்ட பிரம்மச்சரியம் முதலிய நிலைகளில் நின்று அவற்றிற்கு ஓதிய அறங்களின் வழுவாது ஒழுகுதல். வழக்காவது ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார். அதன் பொருட்டு அப்பொருள் மேல் செல்வது. அது கடன் கோடல் முதல் பதினெட்டு பயத்தது ஆம். தண்டமாவது அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை நேர்வழிப்படுத்தும் பொருட்டு ஒப்பநாடி ஒருத்தல். இது இது வந்து நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பேராகிராஃப் சொல்லிட்டேன். மீதி மூணு பேராகிராஃப் நான் சொல்கிறதுக்கு ரெடி, நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் வேறு ஒரு நாளில் இது முழுசாக சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு முழுசாக சொல்கிறேன். இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இது குறிப்பாக என்னாலேயே இந்த வயசில் என்னாலேயே இது வந்து எனக்கு கைகூடுதுன்னு சொன்னால், இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, ஆர்வலர்களுக்கு எப்படி கைகூடும்? ஸோ உங்களை ஊக்கப்படுத்தணுன்றதுக்கு தான், அடுத்த தலைமுறையினரை ஊக்கப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதை பார்த்து ஊக்கமடையுங்கள். இப்பொழுது நான் வந்து மொத்தம் ஆறு விஷயத்தில் மூணு விஷயம் சொல்லிட்டேன். மூணு விஷயம் பயிற்சி பண்ணுற விஷயத்த சொல்லிட்டேன். அடுத்தது நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது அடுத்த வீடியோவில் பார்க்கும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.